பரிதாபங்கள் வீடியோவை ரெஃபரன்ஸா வைக்கிறாரு.
ம்.
அதையுமே ஒரு கேள்வியா கேட்க வேண்டிய காரணம்.
அவரோட ஆட்சியே பரிதாபங்கள்ல தான் போய்கிட்டு இருக்குன்னு மக்கள் எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. மக்கள் ஆட்சியில அவ்வளோ பரிதாபத்தோட இருக்கிறாங்க. இன்றைக்கு வெளியில் நடமாட முடியுதா? சட்ட ஒழுங்கு பிரச்சனை எப்படி இருக்குன்றது எல்லாருக்கும் தெரியும். இன்னைக்கு மக்கள் வெளியில சுதந்திரமா நடமாட முடியுதா? கல்வி எந்த அளவுக்கு இருக்கு? இன்னைக்கு பள்ளிக்கூடங்கள், அரசு பள்ளிகள் அத்தனையுமே வந்து மேம்படுத்திட்டாரா? தன்னை தந்தை தந்தை அப்பான்னு சொல்லி அழைச்சிக்கிறாருல, வீடியோ போடுறாருல, என்ன எல்லாரும் அப்பான்னு கூப்பிடுறாங்க இளைஞர்கள்லாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போடுறாருல. இன்னைக்கு அப்பான்னு கூ- கூப்பிடணும்னா நீங்க என்ன கல்வி கண் திறந்த தந்தை காமராஜரா? நீங்க கல்விக்காக என்ன பண்ணிட்டீங்க? இன்னும் நிறைய செய்யணும்னு ஆசை இருக்கேன். முதல்ல நாலு வருஷம் நீங்க என்ன செஞ்சீங்க? அரசு பள்ளிகள் எல்லாத்தையும் மேம்படுத்தியாச்சா? கட்டிடங்கள் மேம்படுத்தியாச்சா? எல்லா அரசு பள்ளிகள்லயும் வந்து கழிப்பறைகள் சிறப்பா இருக்குதா? லேப் இருக்கா? இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் இருக்கா? ஸ்மார்ட் கிளாஸ் ரூம்ஸ் எல்லா எல்லா அரசு பள்ளிகளிலும் இருக்குதா? தரமான சமையல் கூடங்கள் இருக்கா? தரமான உணவு வழங்கப்படுதா? மாணவர்களுக்கு தரமான கல்வி வழங்கப்படுதா? தரமான ஆசிரியர்கள் இருக்காங்களா? இதையெல்லாம் நீங்க பார்க்காம எதையுமே செய்யாம உட்கார்ந்து பரிதாபங்கள் வீடியோ பார்த்துட்டு ரெஃபரன்ஸ் வச்சு பேசிக்கிட்டு இருக்கீங்க.